இந்தியாவில் 8 கோடி மக்கள் டயபெட்டிஸ் எனும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மேலும் 2030இல் 14 கோடியாக ஆகக்கூடும் என பிரபல நாளிதழ் ஒன்றில் அறிக்கை வெளியாகியுள்ளது.
Diabetes has been raised over 42 crores worldwide, and it will be increased to 100 crores within 2030, threatened by WHO.
வணக்கம். மத்திய அரசாங்கத்தின் அனுமதி பெற்ற CCRAS research centre மூலம் சர்க்கரை நோயை முழுமையாக கட்டுக்குள் வைக்கும் ஆயுஷ் 82 என்ற பவர்ஃபுல்லான மாத்திரை கண்டுபிடிப்பு. இது பாமர மக்களும் வாங்கி பயன்படுத்தக்கூடிய விலையில் ஒரு மாத்திரையின் விலை வெறும் 5 ரூபாய் மட்டுமே.
டயபெட்டிஸ், சக்கரை நோய் சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு. கேட்கும் போதும் பயமா இருக்குல்ல? கேட்கறதுக்கு உங்களுக்கு பயமா இருக்குல்ல? ஏன்னா இன்னைக்கு சக்கரை நோய் அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான நோயா வளர்ந்துருக்கு. ஃபேக்ட் என்னன்னா, ஒரு காலத்துல பணக்கார நோயின்னு சொல்லப்பட்ட சக்கரை வியாதி இன்னைக்கு அதிகமா எஃபெக்ட் பண்றதே ஏழை மக்களை தான். அட்லீஸ்ட் ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்காவது இப்போ இந்த சக்கரை நோய் இருக்கு. சக்கரை நோய் ஒரு குறைபாடு தான். ஆனா அதனால வர நோய்கள் என்னன்னு பார்க்கலாமா? கண் பார்வையில பிரச்சனை, ரத்த அழுத்தம், கிட்னி ஃபெயிலியர், அது மட்டும் இல்லாம மரணத்துக்கே காரணமா இருக்கிற இதய நோய் வரைக்கும் இந்த சக்கரை வியாதி தான் காரணம். புள்ள இருதய நோய்னா அதுக்கு அப்ப இந்த சக்கரை நோய் தான். இப்போ இந்த ஏழை மக்களை பெருசா எஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சாலும் மருந்தும் ட்ரீட்மெண்ட்டும் அதே பெரிய செலவு தான். இதை இப்படியே விட்டா இன்னைக்கு உங்களை பாதிக்கும், நாளைக்கு உங்க தலைமுறையே பாதிக்கும். இப்படிப்பட்ட சக்கரை நோய்க்கு மருந்தே இல்லைங்கிறதான் கசப்பான உண்மை. இந்த சக்கரை வியாதி வந்தா வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சரி, இதுக்கு பத்தியம்னு பார்த்தா இந்த சக்கரை வியாதி சுத்தி ஒரே பயமும் குழப்பமாவே தான் இருக்கு. அப்படின்னா சக்கரை வியாதி வந்தாலே அவ்வளவுதான் பயப்படுறீங்களா? இனி அந்த பயமே வேண்டாம். உங்க கவலைக்கு உண்டான ஒரு எஃபெக்டிவான தீர்வு மத்திய அரசாங்கத்தின் CCRAS research சென்டர்ல 25 வருஷமா ஆராய்ச்சி செய்யப்பட்டு விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவின் சிறப்பு அனுமதி பெற்ற சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தும் இந்த ஆயுஷ் 82 தான். இத தொடர்ந்து முறையா எடுத்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தலாம்.
ரொம்ப சோர்வா இருந்துச்சு. திடீர்னு
வாங்கி கொடுக்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்ப கொஞ்ச நாளா பார்வையும் மங்கலா தெரியுது.
என்னடா இது, இந்த வயசுலயே சுகரா?
சுகருக்காக நான் போகாத டாக்டர் இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல.
ஒரு வேலையை முழுமையா ஓடி ஆடி செய்ய முடியாது.
தெரியல, வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுருச்சுங்க.
இனி 5 ரூபாயில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கலாம்.
உங்களை பாடாப்படுத்துற சக்கரை நோயை இப்போ வெறும் 5 ரூபாயில நீங்க கட்டுப்படுத்தலாம். வெறும் 5 ரூபாயில சக்கரை நோய்க்கான தீர்வு இந்த ஆயுஷ் 82. இதை நீங்க கண்டிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா சக்கரை நோய் உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். இது எல்லாராலையும் வாங்க முடியும். ஏன்னா இதோடைய விலை வெறும் 5 ரூபாய்.
வணக்கம், என் பேர் சீனிவாசன். எனக்கு வயசு வந்து 38 வயசு ஆகுது. நான் ஒரு ஆட்டோ டிரைவர். எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து நைட்டில் வந்து பாத்ரூம் யூரின் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். 2-3 வாட்டி போய்கிட்டே இருப்பேன். காலங்காத்தால் எழுந்தவுடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும், மயக்கமாக இருக்கும். எனக்கு என்னன்னே புரியல. நம்மளுக்கு ஏதோ ஆச்சோ ஏதோ ஆச்சோன்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னால் எந்த வேலையும் சரியாக செய்ய முடியல. அப்புறம் தான் என் ஒய்ஃப் வந்து எதுக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணலாம். செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சது சுகர் வந்து ரொம்ப ஹையாக இருந்திருக்கு. அதனால் எனக்கு வந்து பல தடுமாற்றங்கள், வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது CCRAS ஆல தயாரிக்கப்பட்ட ஆயுஷ் 82 இந்த டேப்லெட் வந்து போட சொன்னார். நானும் வந்து காலைல, மதியம், நைட்டுன்ட்டு ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு வேலைக்கும் ரெண்டு ரெண்டு மாத்திரையாக போட்டு வந்தேன். திடீர்னு 250 இருந்த சுகரு இப்போ 120 ஆயிடுச்சு. நல்லா ஆக்டிவாக வேலை செய்கிறேன், நல்லா வேலைக்கு போகிறேன், எல்லா வேலையும் என்னால் அழகாக தீர்க்கமாக செய்ய முடியுது. குறைஞ்ச நேரத்தில் என்னால் எல்லா இடத்துக்கும் போக முடியுது. இந்த CCRASல தயாரிக்கப்பட்ட ஆயுஷ் 82க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நான் பயன்படுத்தின மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. என்னால் முடிஞ்ச மாதிரி உங்களாலேயும் முடியும். நம்பிக்கையாக இந்த மாத்திரையாக போடுங்க. நன்றி.
இது NRDC, அதாவது நேஷனல் ரிசர்ச் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன், நம்ம ஆயுஷ் 82 கொடுத்த அப்ரூவ்ட் சர்டிபிகேட். இது மத்திய அரசாங்கத்தின் CCRAS, அதாவது Central Council for Research in Ayurvedic Science, நம்ம ஆயுஷ் 82க்கு கொடுத்த சர்டிபிகேட். இந்த ஆயுஷ் 82 அட்வர்ட்டை உடனே ஆர்டர் பண்ண ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ரொம்ப சோர்வா இருந்துச்சு. திடீர்னு
வாங்கி கொடுக்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ கொஞ்ச நாளா பார்வையும் மங்கலா தெரியுது.
என்னடா இது, இந்த வயசுலயே சுகரா?
சுகருக்காக நான் போகாத டாக்டர் இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல.
ஒரு வேலையை முழுமையா ஓடி ஆடி செய்ய முடியாது.
வந்துச்சுன்னு தெரியல. வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுருச்சுங்க.
இனி 5 ரூபாயில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கலாம்.
உங்களை பாடாப்படுத்துற சக்கரை நோயை இப்போ வெறும் 5 ரூபாயில நீங்க கட்டுப்படுத்தலாம். வெறும் 5 ரூபாயில சக்கரை நோய்க்கான தீர்வு இந்த ஆயுஷ் 82. இதை நீங்க கண்டிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா சக்கரை நோய் உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். இது எல்லாராலையும் வாங்க முடியும். ஏன்னா இதோடைய விலை வெறும் 5 ரூபாய். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, 12 லட்சம் குழந்தைகள் உலக அளவுல இந்த சக்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த நோய் பெரும்பாலும் பரவி இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இந்த சக்கரை நோய் உங்களை மட்டும் இல்ல, இன்னைக்கு உங்களை, நாளைக்கு உங்க பிள்ளைங்களை, அதுக்கப்புறம் உங்க பேரங்களை, அப்படின்னு ஒரு தலைமுறையே பாதிக்கும். இந்த ஆயுஷ் 82 நீங்க சரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வேகத்துல சக்கரை நோய் வந்துச்சோ அதே வேகத்துல இந்த சக்கரை நோயை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். இத எல்லா வயசுல இருக்கிறவங்க சாப்பிடலாம். சக்கரை நோய் வந்துருச்சுன்னு கவலைப்படாதீங்க. சக்கரை நோய் வந்துருச்சு, இனிமே நம்ம எல்லாத்தையும் பயந்து பயந்து தான் சாப்பிடணும், வாழ்க்கை முழுக்க நம்ம மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணுமா, இல்ல இந்த சக்கரை நோயினால ஹார்ட் அட்டாக், கேன்சர், இதனால வர மற்ற நோய்கள்லாம் வந்துரும்னு பயப்படாதீங்க. இந்த சக்கரை நோயோட சேர்ந்து வரக்கூடிய கண் பார்வை பிரச்சனை, கை கால் வலி, உடல் சோர்வு அத்தனையும் இந்த ஆயுஷ் 82 சாப்பிட ஆரம்பிச்ச 3 மாசத்துல உங்களை விட்டு போறத நீங்க கண் கூட பார்க்கலாம்.
இனி சர்க்கரை வியாதியை கண்டு கவலை வேண்டாம். 3 மாதங்களில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்க இந்திய கவர்மெண்டின் CCRAS, Central Council of Research in Ayurvedic Science குழுவால் தயாரிக்கப்பட்டு மக்களின் நலனுக்காக சர்க்கரை நோய் இல்லாத நாட்டை உருவாக்க இந்திய அரசால் கண்டுபிடிக்கப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த மாத்திரைகள் தான் இந்த ஆயுஷ் 82.
5 ரூபாயில சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
5 ரூபாய்க்கு மாத்திரையா? சுகருக்கா? பரவாயில்லையே.
சுகருக்கு 5 ரூபாய்க்கு மாத்திரைனா நல்ல விஷயம் தான்.
சுகருக்கு 5 ரூபாய்க்கு மாத்திரை வந்தால் ரொம்ப நல்லது.
ரொம்ப சந்தோஷம். 5 ரூபாய்க்கு மாத்திரை கிடச்சதுன்னா ரொம்ப நல்லது.
ஆயுஷ் 82 இனி 5 ரூபாயில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கலாம்.
இது முற்றிலும் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்னால இதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. உங்களுக்கு இதை இப்பவே ஆர்டர் பண்ணணுமா? ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு உடனே Call பண்ணுங்க. ஆயுஷ் 82 உங்களை தேடி உங்க வீட்டுக்கே வந்துடும்.
வணக்கம், என் பேர் ஜெசிகா. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். எனக்கு கடந்த சில பல காலமாக எனக்கு கால் வலி, கைவலி அதிகமாக இருந்துகிட்டே இருந்தது. என்னால் ஒரு எனர்ஜெட்டிக்காக வேலை பண்ண முடியல. பசங்க கூட சேர்ந்து விளையாடக்கூட முடியல. எனக்கு ரொம்ப சோர்வாக இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் டைமுக்கு சாப்பிட முடியலன்னா மயக்கம் வந்துடுச்சு. சரி, அது என்னென்னு செக் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அப்போ அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சுகர், டயபிட்டிஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே கண்ட்ரோல், உணவில் கண்ட்ரோலு, மருந்து எடுக்கிறதுல கண்ட்ரோலு, வெளியே போகிறதுல கண்ட்ரோல், கண்ட்ரோல், கண்ட்ரோல்னு என் லைஃபே கண்ட்ரோல் ஆகிடுச்சு. எனக்கு அதுக்கப்புறம் வாழ்க்கையே இருண்டு போன மாதிரி ஆயிடுச்சு. நான் படுற கஷ்டத்தை தாங்க முடியாமல் என் ஹஸ்பண்ட் அவங்க கொல்லிக் கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்த மருந்து தான் இந்த ஆயுஷ் 82. இதில் உள்ள டேப்லெட்டை 3 வேளைக்கு 2 டேப்லெட் யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நானும் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள்ல எனக்கு கால் வலி, கையில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்துருச்சு. ரொம்ப நான் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் திருப்பி நான் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி டெஸ்ட் எடுத்தேன். அப்போ அவர் சொன்னார், உங்களோட சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்ட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அதே மாதிரி நீங்களும் உங்கள் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த பாழாக போன சர்க்கரை நோயிலேருந்து வெளியே வர்றதுக்கும் இந்த ஆயுஷ் 82 எடுத்துக்கோங்க.
நீண்ட காலமா சர்க்கரை நோயில் அவதிப்படுறவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. டாக்டர்ஸும் மாத்திரையை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்க சுகர் லெவல் ஏறிக்கிட்டே இருக்குமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிடுறோமே, இந்த ஆயுர்வேதிக் மெடிசன் எடுத்தா ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நீங்க பயப்படவே வேண்டாம். நீங்க எந்த மெடிசன் எடுத்தாலும் அது கூடவோ அல்லது அதை தவிர்த்துட்டோ இந்த ஆயுஷ் 82வை நீங்க தாராளமா சாப்பிடலாம். எல்லாரும் சொல்ற மாதிரி டயபெட்டிஸ் ஒரு பணக்கார வியாதி தான். ஏன்னா இந்த வியாதி வந்துருச்சுன்னா அதுக்கான மருந்து செலவு, ட்ரீட்மெண்ட் எக்கச்சக்கமா ஆகுமே தவிர சர்க்கரை வியாதி குறையாது. ஒரு பக்கம் மெடிக்கல் பில் ஏற ஏற மறுபக்கம் சுகர் லெவல் 200, 300, 400ன்னு ஏறிக்கிட்டே தான் போகும். அதனால பணக்காரங்க மட்டும்தான் இவ்வளவு பணம் செலவு பண்ண முடியும். ஆனா இந்த ஆயுஷ் 82 விலை வெறும் 5 ரூபாய் தான். இதை தொடர்ந்து நீங்க 3 மாசம் சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்க உடம்புல இருக்கிற சர்க்கரை நோய் கண்ட்ரோல் ஆகுறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.
இந்தியாவில் 8 கோடி மக்கள் டயபெட்டிஸ் எனும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மேலும் 2030இல் 14 கோடியாக ஆகக்கூடும் என பிரபல நாளிதழ் ஒன்றில் அறிக்கை வெளியாகியுள்ளது.
Diabetes has been raised over 42 crores worldwide, and it will be increased to 100 crores within 2030, threatened by WHO.
வணக்கம். மத்திய அரசாங்கத்தின் அனுமதி பெற்ற CCRAS research centre மூலம் சர்க்கரை நோயை முழுமையாக கட்டுக்குள் வைக்கும் ஆயுஷ் 82 என்ற பவர்ஃபுல்லான மாத்திரை கண்டுபிடிப்பு. இது பாமர மக்களும் வாங்கி பயன்படுத்தக்கூடிய விலையில் ஒரு மாத்திரையின் விலை வெறும் 5 ரூபாய் மட்டுமே.
அது எப்படி இந்த ஆயுஷ் 82 நம்பி வாங்க முடியும்? இதனால ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வந்துருமா? பயப்படுறீங்களா? டெஃபினட்டா சந்தேகமே வேண்டாம். ஏன்னா இது NRDC approve பெற்றது. அதாவது மத்திய அரசாங்கத்தை சார்ந்த நேஷனல் ரிசர்ச் டெவலப்மெண்ட் கார்பரேஷனின் கம்ப்ளீட் அப்ரூவல் பெற்றது. அதனால தயவு செய்து உடனே ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா இது உங்க தலைமுறையே காக்க போற ஒரு அற்புதமான மருந்து. இதை வாங்கி உங்க அப்பாவுக்கோ, உங்க அண்ணனுக்கோ, உங்க அம்மாவுக்கோ, உங்க மனைவிக்கோ, பிள்ளைக்கோ, சொந்தக்காரங்களுக்கோ, இல்ல நண்பர்களுக்கோ இத உடனே வாங்கி கொடுங்க. ஏன்னா இப்போ நீங்க செய்ய போற இந்த காரியம் பின்னாடி ஒரு தலைமுறையே காக்க போகுது. இதை நீங்க உடனே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப ஈஸி. நாம பேசிட்டு இருக்கிற நேரத்துல உங்க ஸ்கிரீன் முன்னாடி ஒரு நம்பர் ஓடுது பாருங்க. உடனே Call பண்ணீங்கன்னா ஆயுஷ் 82 நீங்க ஆர்டர் பண்ணலாம்.
சார், நான் புருஷோத்தமன், செங்கல்பட்டு. எனக்கு கொஞ்ச நாளாகவே கண்ணு பலம் குறைஞ்சிட்டே வந்தது. கண்ணுடைய பார்வை மங்கலாகவே தெரிஞ்சிருந்தது. என்னடா அதுன்னு பார்த்தா டாக்டர்கிட்ட பார்த்தா டாக்டர் சொன்னார், சுகர் இருக்குதுங்கன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அதுன்னு. நரம்பு தளர்ச்சி வேறு இருக்குது. ஒரு சாவி எங்கே வச்சிட்றேன், மறந்து மறந்து தேடி தேடி பார்க்குறேன், எங்கே வச்சேன்னு தெரியல, ஞாபகம் மறதி கம்மியாகி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்து என்னடா அது ஒன்றும் புரியலன்னு ஒரு ப்ரைவேட் டாக்டர்கிட்ட போனால் அவரே என்ன பண்ணார், பெரிய லிஸ்ட்டாக எழுதி கொடுத்துட்டார். சாப்பாட்டுக்கு முன்னாடி இவ்வளோ, சாப்பாட்டுக்கு பின்னாடி இவ்வளோன்னு 3000 ரூபாய் போச்சு பில்லு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது பார்த்து. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு சாரங்கபாணியை கிரவுண்டில் பார்த்தேன். எப்படி இருக்கிறான்? ஆ, நல்லா இருக்கிறான்னார். எனக்கு ஆச்சரியமாகி போச்சு. எனக்கு மேலே இருக்குமே ஒரு சுகரு, இவர் நல்லா இருக்குதுன்றார், எப்படி பார்த்தா அவர் தான் சொன்னார், அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆயுஷ் 82 நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆடப்பாவே சொல்லிட்டு இது முதலே தெரியாமல் போச்சு எனக்கு. அதுலேருந்து நானும் ஆயுஷ் 82 சாப்பிட்றேன். இப்போ பரவாயில்லைங்க, கண் பார்வையும் நல்லா இருக்குது, நரம்பு தளர்ச்சியே இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது, ஞாபகம் மறதியே இல்லாமல் போயிடுச்சு, உடம்பும் நல்லா தெம்பாக இருக்குது, சுகமாக இருக்கிறேங்க. நீங்களும் இதே ஆயுஷ் 82 உபயோகிச்சு பாருங்கள்.
ரொம்ப சோர்வா இருந்துச்சு. திடீர்னு
வாங்கி கொடுக்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ கொஞ்ச நாளாக பார்வையும் மங்கலா தெரியுது.
என்னடா இது, இந்த வயசுலயே சுகரா?
சுகருக்காக நான் போகாத டாக்டர் இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல.
ஒரு வேலையை முழுமையா ஓடி ஆடி செய்ய முடியாது.
சர்க்கரை வியாதி வந்துச்சுன்னு தெரியல, வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுருச்சுங்க.
இனி 5 ரூபாயில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கலாம்.
உங்களை பாடாப்படுத்துற சர்க்கரை நோயை இப்போ வெறும் 5 ரூபாயில நீங்க கட்டுப்படுத்தலாம். வெறும் 5 ரூபாயில சர்க்கரை நோய்க்கான தீர்வு இந்த ஆயுஷ் 82. இதை நீங்க கண்டிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா சர்க்கரை நோய் உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். இது எல்லாராலையும் வாங்க முடியும். ஏன்னா இதோடைய விலை வெறும் 5 ரூபாய். இந்த ஆயுஷ் 82 ஆர்டர் பண்ண ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு உடனே Call பண்ணுங்க.
இனி சர்க்கரை வியாதியை கண்டு கவலை வேண்டாம். 3 மாதங்களில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்க இந்திய கவர்மெண்டின் CCRAS Central Council of Research in Ayurvedic Science குழுவால் தயாரிக்கப்பட்டு மக்களின் நலனுக்காக சர்க்கரை நோய் இல்லாத நாட்டை உருவாக்க இந்திய அரசால் கண்டுபிடிக்கப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த மாத்திரைகள் தான் இந்த ஆயுஷ் 82.
இதை இப்போ நம்ம ஆர்டர் பண்ணிருக்கோமே, ரொம்ப நாள் யூஸ் பண்ண போறோமே, அப்போ அடிக்கடி ஆர்டர் பண்ணி வாங்கணுமா அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேண்டாம். இந்த பேக்ல 3 டப்பா இருக்கு. ஒரு டப்பால 180 மாத்திரை இருக்கு. மொத்தம் 3 டப்பா, அதாவது 540 மாத்திரை இருக்கு. இத எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, சாப்பிடறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி காலையில 2, மத்தியானம் 2, ராத்திரி 2, அதாவது ஒரு நாளைக்கு 6 மாத்திரை. அப்படின்னா 3 மாசத்துக்கு தேவையான மாத்திரை இந்த ஒரே பேக்ல இருக்கு.